RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த வார வீக்லி டாஸ்கா சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்கை கொடுத்துருக்காங்க. மொக்க டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல கிரியேட்டிவ் டீம்னு ஒன்று இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. ஆமாங்க, சும்மாவே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஓவர் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னா இவங்களை பொறுத்தளவுல அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாக்குற நமக்கு தான் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பாத்ரூம்குள்ள நின்று இவங்க பண்ற சேட்டைகளெல்லாம் பார்க்கும்போது பல இடங்கள்ல அருவருக்கத்தக்க விதமா தான் இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை இந்த டாஸ்கோட பெஸ்ட் ஒஸ்ட் பெர்ஃபார்மரை பத்தி தான் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா சாண்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேரால Bigg Boss வீடே பத்திக்கிட்டு எரியுது. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான முதல் promo வை பொறுத்தவரை நடந்துகிட்டு இருக்கிற சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற டாஸ்க்ல பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்வு பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு அணியில இருந்தும் இப்படி தலா ரெண்டு நபர்கள், அப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மரா மூணு நபர்களையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா மூணு நபர்களையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் டீம், அதாவது சாம்பார் ஸ்குவாடோட பெஸ்ட் பெர்ஃபார்மரா கனியையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சாண்ட்ராவையும் தேர்வு பண்றாங்க. கண்டிப்பா சாண்ட்ரா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவங்கள பொறுத்தவரை கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல பல கிரிஞ்சு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேத்து எல்லாமே கிச்சனை க்ளோஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணாங்க. ஆனா எஃப்ஜே பொறுத்தவரை சாண்ட்ராவுக்கு தரமான பதிலீடு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். நீ கிச்சனை மூடுன அப்படின்னா நான் பாத்ரூமை மூடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருந்தாரு. அந்த வகையில இந்த டாஸ்க்ல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா கிச்சன் டீம்ல இருந்து சாண்ட்ராவை தேர்வு பண்றாங்க. அதே நேரத்துல பெஸ்ட் பெர்ஃபார்மரா வர்றதுக்கு கனி நேத்துக்கான எபிசோட்ல ஏதாவது பெஸ்டா பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே பண்ணல. இருந்தாலும் அன்பு கேங்கோட ஓட்டால கனிக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா கிளீனிங் டீம், அதாவது மாப் மாஃபியா, இந்த டீமை பொறுத்தவரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா பிரஜினையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விக்ரமையும் தேர்வு பண்றாங்க. ரம்யாவை பொறுத்தவரை விக்ரம்க்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவர் பெருசா எல்லாரையும் என்டர்டைன் பண்ணவே இல்லை, அது மட்டும் இல்லாம வேலை எதுவுமே விக்ரம் பார்க்கல, அதனால ஒஸ்ட் பெர்ஃபார்மர் விக்ரம் அப்படிங்கிற சொல்றாரு. என்னையா நேத்து முழுக்க முழுக்க இப்படி என்டர்டைன் பண்ணுவான் அப்படி என்டர்டைன் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தியே, நீ தானா ஒஸ்ட் பெர்ஃபார்மர், உன்னோட சாயம் வெளுத்து போச்சா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, விக்ரம பொறுத்தவரை வெறும் ஒரு வாய் ஜவுடால் மட்டும்தான். எல்லாருக்கிட்டையும் நல்லவ மாதிரியும் காமெடி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல மத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, கேவலப்படுத்துறது, இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம வியானாவுக்கும் எஃப்ஜேவுக்கும் மாமா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவரை தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா பாத்ரூம் டீம், அதாவது ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ், இந்த டீமை பொறுத்தவரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா அமித்தையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ரம்யாவையும் தேர்வு பண்ணியிருக்காங்க. ரம்யாவுக்கு விக்ரம் என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யா பெருசா யாரையுமே என்டர்டெயின் பண்ணல, அதை நாங்க பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரம்யாவை பொறுத்தவரை உட்கார்ந்து கிறுக்க பிடிச்ச மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா அதாவது மூணு டீமோட கேப்டனையும் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்ணியிருக்காங்க. இதுக்கு விக்ரம பொறுத்தளவுல ரம்யாவுக்கு காரணம் சொல்லும் போது ஒரு வன்மம் தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரம்யா என் பேரை சொல்லிட்டா அப்படிங்கறதுக்காக விக்ரம் அவரோட பேரை சொல்றாரா, இல்லைன்னா விக்ரம் என் பேரை சொல்லிட்டா அதனால விக்ரம் பேரை ரம்யா சொல்றாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த ஃபன் டாஸ்க்லயும் இவனுங்களை பொறுத்தளவுல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்கானுங்க. சரி, அதே மாதிரி நேத்து ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா திவ்யா சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே சமைச்சு போட்டு Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே கதற விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இவங்க சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு கண்ணீர் விடாத குறையா எல்லாரும் கதறிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவு காரமாயிருச்சு. இத போட்டியாளர்கள் இவங்க கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த ரெண்டு சகுனிகளும் வெளியே உட்கார்ந்து புரணி பேசிட்டு இருக்குது. அதாவது திவ்யா சாண்ட்ராவை பொறுத்தவரை எப்பவுமே ஊர்க்கிழவிகள் மாதிரி புரணி பேசுறது தான் முழு நேர வேலையா இருக்குது. இதுல திவ்யாவை பொறுத்தவரை கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பாத்தியா சாண்ட்ரா நம்ம மேல எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, நேத்து வரை நீ சமைக்கும் போது சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாப்பிட்டாங்க, ஆனா இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணோம், நம்மளை வீக்கெண்ட்ல போட்டு கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாடகம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லிட்டு இருக்கு. அட திவ்யா முட்டாளு, சாண்ட்ராவோட சாப்பாட்டை யாருமே குறை சொல்ல, நீ செஞ்ச காலிஃபிளவர் தான் காரமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆ ஊனு எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இது கூட புரியாம சாண்ட்ராவை துணைக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, திவ்யாவை பொறுத்தவரை என்னைக்குமே அவங்க எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்கள யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிற பக்குவமோ திருத்திக்கிற பக்குவமோ திவ்யாவுக்கு சுத்தமா கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைடு சாண்ட்ரா பிரஜின் அவங்கள பொறுத்தவரை ஜோடியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க, கேமையும் ஜோடியா தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சாண்ட்ராவுக்கு முட்டு கொடுத்துட்டு பிரச்சனை பொறுத்தவரை பல இடங்கள்ல பேசுறாரு, உங்க ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணோம், அது மட்டும் இல்லாம சோறு தான் இந்த Bigg Boss வீட்டோட மிகப்பெரிய கண்டென்ட், அதுல போய் கை வச்சிட்டீங்களே, இந்த வாரம் உங்களை போட்டு பொழக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு கரையில ஏத்தி விட, சாண்ட்ராவை பொறுத்தவரை நான்லாம் நாளைக்கு சமைக்கவே மாட்டேன்ப்பா, இப்படி ஒரு தலைவலி எனக்கு தேவையே கிடையாது, அப்படியே சமைச்சாலும் உப்பு காரம் எதுவுமே இல்லாம சமைச்சு போடுவேன், நாக்கு சித்து போய் கிடக்கானுங்க அப்படியே சாப்பிடட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அது எப்படிமா கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க? ஆமாங்க, லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், உள்ள யாருமே ஒரு வாய் சாப்பாடு கூட இறங்காம ஆ ஊனி கத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமாவும் தன்னை மாட்டி விடணும் அப்படிங்கறதுக்காக தான் இவங்க எல்லாருமே சேர்ந்து டிராமா பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க பாருங்க. வேற லெவல் கிரியேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இந்த காரத்தால கிச்சன் ஏரியால ஒரு சண்டை வேற நடக்குது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை கிச்சன் டீம்ல தான் கமருதீன் இருக்கிறாரு. காரமா இருக்கு, அந்த காரம் குறையறதுக்காக நெய் போடு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்கறாங்க. அவரை பொறுத்தவரை எல்லாருக்குமே ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமாவும் கெமியை பொறுத்தவரை இன்னொரு ஸ்பூன் தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. உடனே கமருதீன் வந்து நான் கேட்கும் போதும் எனக்கு ஒரு ஸ்பூன் தான் கொடுத்தாங்க, எனக்கு ஒரு ஸ்பூன் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் கட் அண்ட் ரைட்டா சொல்றாரு. அந்த இடத்துல கெமியை பொறுத்தவரை இந்த வாரம் நான் Nomination ல இருக்கிறேன்டா, நான் கண்டென்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாம வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அதுலயும் குறிப்பா போடா வாடா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. கமருதீனை பொறுத்தவரை இப்பெல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. கெமியை பொறுத்தவரை எப்பவும் போலவே காட்டு கத்து கத்துறாங்க. ஆனா இந்த இடத்துல கமருதீன் வந்து ரொம்பவே ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, கமருதீனை பொறுத்தவரை வாண்டடா எல்லாருக்கிட்டுமே கத்துவாரு. ஆனா அவர்கிட்ட வாண்டடா கெமி சண்டை போட்டாலுமே இந்த இடத்துல ரொம்பவே அமைதியா நான் கேட்கும் போதும் இதுக்கு முன்னாடி இருந்த கிச்சன் டீம் எனக்கும் ஒரு ஸ்பூன் தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அமைதியா சொல்றாரே தவிர சண்டை போடவோ கத்தவோ கிடையாது. ஆனா கெமியை பொறுத்தவரை என்னமோ அவங்களுக்கு பெரிய அநீதி நடந்த மாதிரி காய்ச்சி பூச்சின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. உண்மையாவே இந்த சண்டையை பொறுத்தவரை கெமி பண்ணதுதான் தப்பு அப்படின்னே சொல்லுவேன். ஆமாங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கெமி கிச்சன் டீம்ல இருக்கும்போதும் சொல்லுவாங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு தனி நியாயம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம கமருதீனை போடா வாடா அப்படிங்கிற மாதிரி பேசுனதெல்லாம் நமக்குமே இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இதே வேலையை கமருதீன் பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே கமருதீனை போட்டு பொழந்திருப்பாங்க. பெண்ணுக்கு ஒரு நியாயம் ஆணுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிறது தான் இந்த சமுதாயத்தோட நீதியாவே இருக்குது. ஆமாங்க, அரோராவை பொறுத்தளவுல எல்லா ஆண்கள்கிட்டையும் போய் உரசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள யாருமே தப்பா பேச மாட்டாங்க. அதே நேரத்துல அரோரா கூட சுத்தும் போது திவாகரை போட்டு பொழந்தாங்க, இப்போ வினோத்தை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னே தெரியல. எப்ப அரோராவையும் போட்டு பொழங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. இப்படி இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திவ்யா, சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரையுமே சபரியை போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. எப்ப சபரி ரொம்பவே போலியா நடிக்கிறான். முதல் இரண்டு நாட்கள் வந்து எவ்வளவு நல்ல மாதிரியும் ரொம்பவே வருத்தப்படுற மாதிரியும் நடிச்சான். இப்ப எப்படி நார்மல் ஆயிட்டான் பாத்தியா? இப்ப திரும்பவும் பார்வை தான் டார்கெட் பண்றான். அது மட்டும் இல்லாம ஆட்டுக்கல்ல மாவு அரைக்கும் போதெல்லாம் அவனுக்கு கை வலியும் வர மாட்டேங்குது, நனையுது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டேங்கான். வெறும் உருளைக்கிழங்கு கழுவி தர சொன்னா எனக்கு கை வலிக்குது, கை நனைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சீன் கிரியேட் பண்றான். இவனை பொறுத்தவரை கேமராவுக்காக போலியா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சபரியை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. இதுதாங்க உண்மை. சபரியை பொறுத்தவரை இந்த சீசனோட நடிப்பு அரக்கன் அப்படின்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில இருந்து திங்கட்கிழமை வர ஆள் எந்த அளவு பம்முனார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆமா, அவரை பொறுத்தளவுல கேப்டன்சி டாஸ்க்ல பாருக்கிட்ட நடந்த கிட்ட விதம் ரொம்பவே கேவலமான விஷயங்கள். அதாவது ஒரு பெண் கிட்ட எப்படி நடந்துக்க கூடாதோ அதனோட உச்சமா தான் சபரி நடந்துகிட்டாரு. தான் பண்ண தப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, நம்ம ரொம்பவே நல்லவனா நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி செம ஆக்டிங்கை போட்டாரு. அதுலயும் குறிப்பா என்னால முடியவே இல்லை, நான் மனசளவுல உடஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அழுததா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு நாள் முழுக்க ரொம்பவே அமைதியா சோகமா உட்கார்ந்து இருந்ததா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது எப்படிடா உன்னால மட்டும் முடியுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே நேரத்துல நேத்து திரும்பவும் சபரி வெளியே வந்துட்டார் அப்படியே சொல்லலாம். ஆமாங்க, நேத்தும் வாண்டடா பார்வை கேலி கிண்டல் பண்றாரு. அவரை பொறுத்தவரை பாத்ரூம் கிளீன் பண்ற பிரஷ் எல்லாம் வச்சு காமெடி அப்படிங்கிற பேர்ல கன்றாவே பண்ணிட்டு இருக்காரு. இப்படி சபரியை பொறுத்தவரை ரொம்பவே கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத திவ்யா, சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இது எல்லாமே நேத்து ராத்திரி நடந்த சம்பவங்கள் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின் இவங்களோட கேம் பிளேயும் ரொம்பவே கேவலமா இருக்குது. அதாவது அவங்கள பொறுத்தவரை எல்லாரையும் குறை சொல்லி மட்டும்தான் கேம் ஆடிட்டு இருக்காங்களே தவிர கேம்ல ஏதாவது சுவாரஸ்யமா பண்றாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது நாங்க குரூப்பை உடைக்க போறோம், இங்க எல்லாருமே அடல்ட் கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பாரு கமருதீன் வந்து ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க. ஆனா இப்போ அவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அன்பு கேங்கை விட கேவலமா ஒரு கேங்கை சேர்த்துக்கிட்டு தான் கேம் ஆடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்தவரை நேஷனல் மீடியா ஷோல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கூட தெரியாம புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலும் கிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்பா இதை சின்ன குழந்தைங்க பார்க்க மாட்டாங்களா? நீங்க புருஷன் பொண்டாட்டியா இருந்தாலுமே Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க ரெண்டு பேருமே தனித்தனி போட்டியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் உள்ள வந்தீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த ஷோல பண்றது கேவலம் தானே. அதாவது எஃப்ஜே, வினோத், திவாகர் இவங்கெல்லாம் பண்றது அடல்ட் கண்டென்ட் கேவலமா இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல பிரஜின் சாண்ட்ரா பண்றதுமே அடல்ட் கண்டென்ட் தான் கேவலமா இருக்குது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசன்ல இருக்கிற கலிசடையில உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.